உருது முஸ்லீம் முதல் மணம் ஆண். பதிவு எண் இருபத்தி ஒன்று நானூற்றி ஆறு. மணமகன் பெயர் நபியுல்லா. அத்தா பெயர் உசேன் ஷெரீப். அம்மா பெயர் முர்ஷிதா. வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர். வேலை பிஸ்னஸ். வருமானம் எண்பதாயிரம். இருப்பிடம் விழுப்புரம். எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தி நாலு. மணமகன் பெயர் அப்துல் சலாம். அத்தா பெயர் முகமது ரபி. அம்மா பெயர் ஷமீம். வயது இருபத்தி ஒம்பது. படிப்பு பிசிஏ. வேலை fabric distributor and second trading. வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு இருபது முதல் இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி ஒன்று. மணமகன் பெயர் சாகுல் ஹமீத். அத்தா பெயர் ஜாபர் மைதீன். அம்மா பெயர் ஷக்கிலா பேகம். வயது முப்பத்தி ஒன்று. படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல். வேலை மொபைல் ஷாப். வருமானம் ஐம்பதாயிரம். இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதுக்குள் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் இருபத்தி ஒன்று நானூற்றி அறுபத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது தாரிக். அத்தா பெயர் அன்வர்தீன். அம்மா பெயர் நஜிமுன் பேகம். வயது முப்பத்தி ரெண்டு. படிப்பு பிசி பிஎஸ்சி எம்பிஏ. வேலை ஃபினான்ஸ் மேனேஜர். வருமானம் ஒரு லட்சம். இருப்பிடம் தஞ்சாவூர். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று நானூற்றி எழுபத்தி ஏழு. மணமகன் பெயர் அப்துல் அஜீஸ். அத்தா பெயர் அப்துல் குத்தூஸ். அம்மா பெயர் சபிஹா. வயது இருபத்தி எட்டு. படிப்பு பிஇஎம்எஸ். வேலை IT company. வருமானம் எழுபதாயிரம். இருப்பிடம் அரக்கோணம். எதிர்பார்ப்பு இருபது முதல் இருபத்தி நாலு வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி அல்லது எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். உருது முஸ்லீம் முதல் மணம் பெண். பதிவு எண் இருபது நானூற்றி எழுபத்தி ஒன்று. மணமகள் பெயர் நஸ்ரீன் பானு. அத்தா பெயர் சையது ஹமீத். அம்மா பெயர் ஆயிஷா பேகம். வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பிஎஸ்சி பிசிக்ஸ். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை இல்லைன்னா சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபது நானூற்றி எண்பத்தி ஒன்று. மணமகள் பெயர் ஹாஜரா தப்சீம். அத்தா பெயர் பாஷுல்லா கான். அம்மா ஜீனத்துன்னிஷா. வயது இருபத்தி அஞ்சு. படிப்பு பிகாம். இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபது ஐநூற்றி இருபத்தி ஒன்று. மணமகள் பெயர் பர்வீன் ஃபாத்திமா. அத்தா பெயர் லியாக்கத் அலி. அம்மா பெயர் அஜிஜீனா சுல்தானா. வயது இருபத்தி அஞ்சு. படிப்பு பிஏ எல்எல்பி எல்எல்எம். இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த இன்ஜினியர், அட்வொகேட், சொந்த செயல் தொழில் என்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் இருபது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு. மணமகள் பெயர் மகிமா. அத்தா பெயர் அகமது ஜான். அம்மா பெயர் ஷர்மிளா பானு. வயது இருபத்தி மூணு. படிப்பு பிஎஸ்சி எம்எஸ்சி சிஎஸ். வேலை டீச்சர். இருப்பிடம் நாமக்கல். எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி, மாஸ்டர் டிகிரி அல்லது பிஇ படித்த ஓன் தொழில் செய்யும் IT company government வேலையில் உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் இருபது ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு. மணமகள் பெயர் ஷபானா யாஸ்மின். அத்தா பெயர் சையத் அபுதாஹிர். அம்மா பெயர் முஜிப் நிஷா.
வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பிகாம் சிஏ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அதை சொல்ல சொந்த பிசினஸ் செய்யும் வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகன் என்றாலும் பரவாயில்லை. உருது முஸ்லிம் மறுமணம் ஆண். பதிவு எண் இருபத்தி ஒன்று அறுநூத்தி முப்பது. மணமகன் பெயர் ரியாஸ். அத்தா பெயர் அப்துல் ரஹ்மான். அம்மா பெயர் ஃபுஸ்ரா. வயது முப்பது, படிப்பு பத்தாவது, வேலை கார் டிரைவர், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் ஊட்டி. இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமணம் மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் அப்துல் ஹக் அப்துல் ஹரீம் கான். அத்தா பெயர் பாபு. அம்மா பெயர் ஃபரிதா பேகம். வயது இருபத்தி ஏழு, படிப்பு டிப்ளமோ பிஏ, வேலை போலீஸ், வருமானம் முப்பத்தஞ்சாயிரம், இருப்பிடம் புதுக்கோட்டை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் பன்னெண்டாவது படித்த மறுமணம் மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது சுப்கானி. அத்தா பெயர் அப்துல் காதர். அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது முப்பது, படிப்பு பத்தாவது, வேலை அருணா ட்ரேடர் சூப்பர்வைசர், வருமானம் முப்பத்தி அஞ்சாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் பன்னெண்டாவது படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று எழுநூத்தி இருபத்தி ரெண்டு. மணமகன் பெயர் முகமது இப்ராஹிம். அத்தா பெயர் காதர் பாஷா. அம்மா பெயர் மதீனா. வயது நாற்பத்தி ரெண்டு, படிப்பு டென்த், வேலை பிரஸ், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் சிவகாசி. முப்பத்தி ஐந்து வயதிற்குள் பத் பத்தாவது படித்த மறுமண மணமகள் வேண்டும். பதிவு எண் இருபத்தி ஒன்று எழுநூத்தி எழுபத்தி மூணு. மணமகன் பெயர் இம்ரான் கான். அத்தா பெயர் அப்துல்லா கான். அம்மா பெயர் ஜம்ரூத். வயது முப்பத்தஞ்சு, படிப்பு பன்னெண்டாவது, வேலை மெட்ரோ மேனேஜர், வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் சென்னை. முப்பது முதல் முப்பத்தி நாலு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமணம் பெண். பதிவு எண் பத்தொன்பது இருநூத்தி முப்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் பர்வின் பானு. அத்தா பெயர் அப்துல் லத்தீப். அம்மா பெயர் ரமிஜா பேகம். வயது நாற்பத்தி நாலு, படிப்பு பன்னெண்டாவது, இருப்பிடம் மதுரை. நாற்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த சொந்த தொழில் செய்யும் நல்ல வேலையில் உள்ள மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பத்தொன்பது இருநூத்தி பதினாலு. மணமகள் பெயர் ஷகிலா பேகம். அத்தா பெயர் ஷேக் மக்பூன். அம்மா பெயர் ஆமினா பேகம். வயது முப்பத்தி ஆறு, படிப்பு எம்ஏ பிஎட், வேலை எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ், வருமானம் பதினஞ்சாயிரம், இருப்பிடம் விருதுநகர். முப்பத்தி எட்டு முதல் நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பத்தொன்பது நூத்தி இருபத்தி ஒன்று. மணமகள் பெயர் காதர் பி. அத்தா பெயர் அப்துல் காதர். அம்மா பெயர் மும்தாஜ். வயது இருபத்தி ஏழு, படிப்பு எம்எஸ்சி, இருப்பிடம் கடலூர். இருபத்தேழு முதல் முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும். பதிவு எண் பத்தொன்பது ஜீரோ நாற்பத்தி ஆறு. மணமகள் பெயர் ரேஷ்மா பர்ஹானா. அத்தா பெயர் நௌஷாத் அலி. அம்மா பெயர் பர்வீன். வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஏ, இருப்பிடம் மதுரை. முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பதினெட்டு எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு. மணமகள் பெயர் பல்கிஸ் பிவி. அத்தா பெயர் ஷாஜஹான். அம்மா பெயர் ஜைத்துன் பேகம். வயது முப்பத்தி ஏழு, படிப்பு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ், வேலை எஜுடெக் கோஆர்டினேட்டர், வருமானம் எண்பதாயிரம், இருப்பிடம் மதுரை. நாற்பது முதல் நாற்பத்தி ரெண்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மறுமண மணமகன் வேண்டும்.